Hello friends, welcome to Suji Mugi fun. எங்களோட சின்ன முயற்சி தாங்க. ஆமாங்க, நான் ஷாப் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாங்க, லாண்ட்ரி கடை தான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், அந்த வீடியோவை ஷேர் பண்ண சொன்னீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் முக்கியமாக என்னோடய நண்பர்களுக்காகவே இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து சின்னதாக ஷாப் தாங்க ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. டைம் வந்து 7:30லேருந்து 7:45லேருந்து 8:45க்குள்ளே நல்ல நேரம். நாங்கள் கடகடன்னு வந்து வரவே 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ப்ளக் பாயிண்ட்டு வந்து பார்க்காம விட்டுட்டோம். அது ப்ளக் பாயிண்ட்டுக்குள்ளே சேரவே இல்லை. அதுக்காக கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து ஒரு வழியாக செட் பண்ணியாச்சு. 8:20க்கு தான் பால் காய்ச்ச ஆரம்பித்தோம். 8:35க்குள்ளே எல்லா வேலையும் கடகடன்னு பார்த்து அதுக்குள்ளே நல்ல நேரத்துக்குள்ளே பாலும் காய்ச்சியாச்சு. டக்கு டக்குன்னு பாருங்கள், சின்னதாக தான் கடை. ஆனால் யாரும் கூப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆயா மட்டும்தான் கூப்பிட்டோம். ஒருத்தவங்க நிற்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து மோட்டார் ஷோரூம் வச்சுருக்காங்க. அவங்க மட்டும் தான் கூப்பிட்டேன். என்னோடய ஆயா தான் ரிலேஷன். அவங்க எல்லார் வீட்லேயுமே இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்குது. அதனால் பங்காளி வீடுன்னு சொல்லி எல்லாருமே போயிட்டாங்க. அம்மா மட்டும்தான், யாரும் கூப்பிடலை. சின்னதாக ஷாப்னால யாரும் கூப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக வந்து நம்ம பெரியதாக ஓப்பன் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நானே, எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் அம்மா, என்னோடய குழந்தைங்க, இவங்க மட்டும்தான் வச்சு இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்து சொல்லணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள்.
விபூதி முன்னாடி எங்க? எங்க விபூதி? விபூதி மட்டும் கரண்டி இருக்காத்தா?
ஆ, இந்தா இருக்கா.
போட்டு கரண்டியை போட்டு ஒரு கலக்கு கலக்கு.
அப்புறமா அந்த அண்ணா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த கடையோடைய ஓனரு. அவங்களும் வந்தாங்க பால் காய்ச்சறதுக்கு. அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து ஃபாரினில் இருக்காங்க. ஒரு வழியாக எது ஆசைப்பட்டனோ வந்தாச்சு. பார்ப்போம், எல்லாம் அவன் செயல், எல்லாம் கடவுள் தான் செய்யணும். முகி Suji Mugi, அது இந்த அந்த அண்ணே தள்ளிக்க. அவங்க கும்பிட்டுக்கிட்டு.
எங்க உனக்கு?
அவ வந்துகிட்டே இருக்கான். ஓ, அங்கேருந்து வரணும்.
தட்டு கொண்டாங்க.
என்னதா? நல்ல நேரம் இருக்குல்ல, நல்ல நேரத்தில் காய்ச்சி.
மணி என்ன? 8, என்ன 7:45லேருந்து 8:45 தானே சொன்னேன்?
ஆ, 8, 8:40 ஒரு ஆளா காய்ச்சி.
8:35. எல்லாருக்கும் கொடு. இந்தாங்க.
இந்த குங்குமம் இல்லை.
அத்தா, பாலை ஊற்றி கொடுங்க.
இந்த சாமி கும்பிட்டுக்கிறேன். நான் கும்பிட்றேங்க, என்ன இருக்குங்க?
இந்தாங்கடா, எடுத்துக்கோங்கடா.
எடுத்துக்க.
எடுத்துக்கோங்க. நீங்க தான் சின்ன பையன், எடுங்கடா. நீங்க முதல்ல எடுங்க. அப்பா, தம்பி, இந்த பக்கத்துல வாங்க.
இந்த நான் சாமி கும்பிட்டுக்கிறேன். இந்த உங்களுக்கு. இந்தா. இந்தா.
இந்தா.
சரி.
இந்த சுஜி.
இந்த வாரேன் வரேன். சட்டுன்னு வந்து.
என்ன
ஆத்தி வாதில் கலக்கிட்டோம்.
இந்த இதில் போட்டு கலண்டுக்கலாம்.
தட்டை தட்டை எடுத்துங்க, தட்டை எடுத்துங்க.
ஊற்றிட்டியா?
இந்த வாரேன்.
இந்த அந்த இதை எடுத்து கொண்டு கொடுங்க.
உள்ள ஆள் இருக்கா?
இந்தா அவங்களுக்கு கொடுங்க.
இந்த வாரேன். தட்டு இந்தாங்க, தட்டு இந்தாங்க.
ஆ, பிடிங்க பிடிங்க. ஆ பிடிங்க, அவங்களுக்கு கொடுங்க. வேற என்ன, என்னவா?
எந்த சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டேன்.
நீங்களும் குடிச்சா சின்ன பிள்ளைகளுக்கு.
இந்த அவங்க கடையில் இருக்கிறவங்க.
வேற என்ன
ஏய், என்னவே அடமண்டா இருக்கேன் பாருங்க, சொல்றதே புரிஞ்சுக்கிறான்.
தம்பி, இந்த பிள்ளைக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்தீங்களாப்பா? கொடுத்துட்டீங்களா? பால் அந்த மாதிரி கொண்டு கொடுங்க.
ஆமாம்,
ஒட்டிங்க அப்படியே இழுத்துக்கிட்டு.
நீ உட்காருமா, குடிமா.
குடிங்க. இந்த இங்க இருங்க தம்பி, இந்த உள்ள கொண்டு கடையில் உள்ள இருக்கவங்களை கொடுத்துட்டு வாங்க.
ம், இந்தா.
எத்தனை பேர் இருக்காங்களோ கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு இந்த பிள்ளை குட்டிகளுக்கு கொடுங்க. இந்த நீங்கள் குடிங்க வீட்டுக்கார பிள்ளை குட்டிகளுக்கு கொடுங்க.
ஆத்த ஆறும் இல்லை.
நீங்களும் என்ன படிக்கிறாப்ல?
ஏய் சும்மா இரு.
சின்ன பிள்ளை தானா? சரி சரி. பத்தாவது எங்க படிக்கிறேன்? கல்லல்ல.
சாந்தி ராமி.
அப்ப ஹாஸ்டல்ல இருக்கானா? உங்க தம்பி கூட கல்லூரியில் இருக்காங்களா?
பசங்க ஒரே சேட்டைங்க, வச்சுக்கிட்டு இருக்கவே முடியல. சரி இனி என்னத்தை போனோம் கல்யாணத்துக்குன்னு இருந்துட்டாங்க. இனி மதியானத்துக்கு போகலான்ட்டு பார்த்தா எனக்கு சாப்பாடு வாங்கலான்னு போனாங்க. போனால் அங்கே சாப்பாடு கடை இல்லை, எல்லோரும் பட்னியாக இருந்தாச்சு. எல்லாம் டைம் ஆயிடுச்சனால 10 மணிக்கு மேலே ஆனனால காலையில் டிஃபன் இல்லை.
வரேன்னு சொன்னாங்க, வரல.
சரி மதியானம் சாப்பிட்லாம், இன்றைக்கி உண்ணாவிரதமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தாச்சு.
கூப்பிட்டேண்ணா, வரேன் வரேன் சொன்னான். ஆ.
இதுதான் என்னோடய ஓனரு. இவங்க கம்பெனியில் தான் நம்ம வந்து ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ண கொடுக்க போகிறோம். இவங்க கடையில் தான் நான் ஏற்கனவே ஒர்க் பண்ணேன். அந்த ஓனர் தான் வந்திருக்காங்க. மதுரையிலேருந்து நான் கூப்பிட்டதுக்காக வந்துட்டாங்க. அண்ணா கார்லேயே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், நான் ஆசைப்பட்டதே இதுதான், இந்த சீட்டில் உட்காரணும்னு. ஏதோ ஒன்று பெட்டி கடையோ என்னவோ சொந்தமாக போட்டு இப்படி உட்காரணும்னு ரொம்ப நாள் என்னோடய கனவு. இன்றைக்கி தான் வந்து அந்த கனவு வந்து நிறைவேறியிருக்கு. வாழ்த்து சொல்லணும்னு நினச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒவ்வொருத்தோடைய சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.